Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன், வருட பலன் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுல சுக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா பெயர்ச்சி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த மாதம் தனுசு ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி, தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2/12/2024 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறாரு, திங்கட்கிழமை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் பெயர்ச்சியாகி இந்த 12 ராசிக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்றிருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில இருக்காரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில, மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த ராகு பகவான் மீன ராசியில இருந்து பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த 12 ராசிக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கும் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியிலிருந்து அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. அந்த ஏழாம் பார்வையினால என்ன நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார், அவருடைய சுபாவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்த்தோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் சனி பகவான். இந்த மகர ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 5க்கும் 10க்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கார். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்னா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலமாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா 5-6 வருஷமா வாழ்க்கையில படாத கஷ்டங்கள் பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, இது எல்லாமே சகல விதமான கஷ்டங்களையும் அனுபவிச்சு இன்னைக்கு நல்லதொரு வாழ்க்கைக்குள்ள போகக்கூடிய ஒரு நேரமாக போகுது இந்த மகர ராசி.
சனி பகவானுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி அப்படிங்கிறது 50% சனியினுடைய தாக்கம் இருக்கும். அதே ஜென்மச்சனி அப்படின்னாக்க சனியினுடைய தாக்கம் 100% இருக்கும். பாதசனி அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. 25% ஓடக்கூடிய இந்த நேரத்திலையும் குருவாகப்பட்டவர், குரு அப்படின்னாலே வந்து சுபக்கிரகம் முற்றிலும். உங்களுக்கு 12க்கும் 3க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அவர் பார்க்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும் பொழுது குருவினுடைய பார்வை என்பது சுப பார்வை. இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர் இல்லையே இல்லை. எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, எனக்கு விரையச்சனி ஆரம்பிக்க போகுது, ஜென்மச்சனி வரப்போகுது, பாதசனி வரப்போகுது, அஷ்டம சனி வரப்போகுது, அர்த்தாஷ்டம சனி வரப்போகுது, கண்டக சனி வரப்போகுது, ஏதோ ஒரு வகையில பயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்ட விஷயம் செய்யறது இல்லை. யாராருக்கெல்லாம் இப்ப சனியினுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சுட்சமோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் நல்லது கெட்டது அப்படியே பலிதமாகும். இன்னைக்கு இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்திருக்கிறதுனால வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா மாறும். நல்ல வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இல்லற சுகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரணம். இப்போ ஒரு குழந்தை பேர் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பேர் என்பது மழலை செல்வம் என்பது ரொம்ப பெரிய விஷயம். அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5க்குள்ள அதிபதி அவர். 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய ஸ்தானம், காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு இடம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டம். இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசிநாதன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இவ்வளவு நாள் வக்ரம் பெற்று இருந்தாரு. இப்ப வக்ரம் நிவர்த்தி ஆயிட்டாரு. அதுவே ஒரு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து 3வது மாசம் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஒரு அப்படியே ஃப்ரீ ஆயிரு எல்லாமே. இந்த என்ன என்ன இந்த ஒரு இழந்தமோ இந்த 7.5 ஆண்டு காலத்துல அந்த இழந்த விஷயத்தை பூரா திருப்பி கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இது.
அதாவது ஒரு விஷயத்த தொலைச்ச இடத்துல தான் தேட முடியும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட இந்த சனி பகவான் உங்களை இழக்க வச்சாரோ அந்த இழப்புக்கு ஈடுகட்டக்கூடிய ஒரு நேரம் இந்த சனி பெயர்ச்சி. இன்னைக்கு குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியை வக்ரம் பெற்று பார்க்கிறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 2வது மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 5வது மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2025ல பெயர்ச்சி ஆகிறாரு. குருவாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது உங்களுக்கு வந்து 2ஆம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னே சொல்லலாம். 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் எல்லாருக்குமே ஒரே பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. 100க்கு வந்து 80% அவரவருடைய கர்ம வினையை தொட்டே நல்லது கெட்டது அமையுது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா 20% உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை வச்சு கர்ம வினையை அனுபவிக்கிறீங்க. அப்ப இதுல வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, லக்னம் நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு, எல்லாமே நல்ல நிலைமையில இருந்து ஒருத்தர் வந்து இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா படிப்படியா அவருடைய முன்னேற்றங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேலோங்கிக்கிட்டே போகும். ஒருவருக்கு வந்து ஒரு தொழிலே பண்றாரு, தொழில் பண்ணும்போது சூழ்நிலைகள் எல்லாமே பலவீனமாகி கீழே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப சூழ்நிலை தடுமாறும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசி நேயர்கள் நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலம் இந்த சுக்கிர பயிற்சிங்கிறதும் கூட. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து மாதக்கோள்கள், ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் எல்லாமே இந்த 2025ல நல்ல மாற்றத்துக்கு வருது. இருந்தாலும் இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலன், நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதக்கோள்களுக்குமே உண்டு. இந்த மாதக்கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், குரு பகவான், இது எல்லாமே சுபக்கிரகம். ஆனா செவ்வாய் வந்து 45 நாள், அதெல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதக்கோள்கள்ல வந்துடும். குரு பகவான் இதுல சேரலை. குரு பகவான் ஒரு வருஷம் அவருடைய பயண காலம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு நீங்க இன்னைய வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு, ஒரு துன்பங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மாறிடுச்சு இந்த சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி இந்த 12வது மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து 1வது மாசம், 2வது மாசம், இது எல்லாமே வரிசையா வந்து இந்த 2025 உங்களுக்கு ஒரு விடிவு காலமான ஒரு விஷயம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு ராகு உங்களுக்கு வந்து 3ஆம் பார்வையா இருக்காரு. குடும்பஸ்தானமான தனஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போறாரு. அப்ப வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலம் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம். அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்துவார்.
ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை பிரம்மாண்டப்படுத்துவாரு, அது நல்லதா இருந்தாலும் அதை பிரம்மாண்டப்படுத்துவார். அதுக்கு ராகுடைய வேலை. அப்ப 3 அப்படிங்கிறது முயற்சிகளை தடை செய்வார், முயற்சிகளை தடை செய்யும். அது ஏன்னா அசுப கிரகம் அப்படிங்கிறத நம்ம சொல்றதுனால. ஆனா அந்த பார்வை உங்களை பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலைகள் நீடிக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவினுடைய பார்வையினால ஒரு சுபமா மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை, அதுக்காகத்தான் குருவினுடைய ஸ்தானம் சொல்றோம். அந்த 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. கேது அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீகம். குரு பார்க்கறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். குருவும் கேதும் ஒன்னா இணைகிறது ஒரு விக்கிரகம் வைக்கிறதுக்கு பாக்கியஸ்தானம் கிடைக்கும். ஒருவர் தனி மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விக்கிரகம் வச்சு சாமி கும்பிடுறாரு அப்படின்னாக்கோ அவருக்கு இந்த கேது குரு இணைவு இல்லாம எந்த காரணத்தை கொண்டும் இணைவு வரவே வராது. இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் இடம்ங்கிறது அப்பாவுடைய ஸ்தானம். அப்பா அப்படிங்கிறது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வெளியூர் வெளிநாடு போறது, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு இடம், உழைப்பு இல்லாத வருமானம். ஒரு ஜாதகருக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது அப்படின்னா உழைப்பில்லாத வருமானங்கள் அதிகம் உண்டு. ஒரு திடீர் யோகம், அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய விஷயம்தான். அடுத்து வந்து உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. 11 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமா இருந்தாலும் 11 அப்படிங்கிறது இளைய தாரமும் கூட. குழந்தை சம்பந்தமான குழந்தை பேர் உண்டாகும், திருமணங்கள் நிறைவேறும், காதல் திருமணங்கள் நிறைவேறும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 11 அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூட்சமமான ஒரு சூழ்நிலைகளா அமைய வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான், உங்களுடைய ராசிநாதனும் சனி பகவான், உங்களுக்கு 2ஆம் வீட்டான கும்பராசிக்குள்ளதும் சனி பகவான். அப்ப உங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் ஒரு சிலருக்கு நடக்க வாய்ப்பே இல்லை. ஒருத்தருக்கு யாருக்கெல்லாம் பாதிப்பு நடக்குதோ அவங்க தான் வந்து பிரச்சனைக்குரியவர்களா இருக்காங்க. அப்ப அவங்க வந்து ஜாதகம் பார்க்கணும், வேலையில ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்த்து வாழக்கூடியது 40% இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த 40%க்குமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமைகிறது இந்த மகர ராசி. முதல்ல இருக்கக்கூடியது உத்திராட நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 8க்குள்ள அதிபதி. உங்களுடைய ராசி சிம்ம ராசி, உங்களுடைய 8ஆம் இடமான சிம்ம ராசிக்குள்ள அதிபதி. அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இன்னைக்கு இருக்கிறார் சுக்கிர பயிற்சியில. அப்ப அதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுமோ தவிர எந்த வகையிலும் குறைபாடு இருக்காது.
அடுத்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய் ஸ்தானத்துல உள்ளது. சந்திரன் அப்படின்னா தாய் கிரகம்னு சொல்லி சொல்றோம். உடல், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் வலிமை. சந்திரன் மனக்காரகன், ஆள் மனத்தினுடைய எண்ணக்காரகன், இது எல்லாமே சந்திரன் தான். அப்ப இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளவோ கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்குது பூமிக்கு. அதுல நமக்கு என்னென்ன கதிர்வீச்சுக்கள் கிடைக்கணும், அது எவ்வளவு கிடைக்கணும், அதை எவ்வளவுக்கு பூமிக்கு கொடுக்கணுங்கிற ஒரு வேலையை கரெக்டா செய்யக்கூடிய ஒரு வேலை சந்திரனுடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மகர ராசியில படாத பாடுகள் பட்டு தட்டு தடுமாறி வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையுது இந்த மகர ராசிக்கு. அவிட்ட நட்சத்திரம் அடுத்து. அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னாலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையில கூட தங்கம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கெட்ல ஒரு 10 ரூபானாலும் இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணம் கூட. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. உங்களுடைய 4ஆம் இடமான மேசராசிக்கும் 11ஆம் இடமான விருச்சக ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் உங்களுடைய 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்துல. இதுதான் மெயினான விஷயம். 7 அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம். அந்த களத்திர ஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நீசம் பெறார். இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தடை தாமதத்துல இருந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், அதையெல்லாம் பின்தங்கி இருந்ததாலும் இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடுச்சு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்குமே. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.